ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, கிரகங்களில் வந்து புதன் ஒரு முக்கியமான கிரகம். அவரோட தசா வந்து 17 வருடம். புதன் வளர்த்தவங்களுக்கு தான் படிப்பு நல்லாயிருக்கும், கல்வி வரும், அறிவு இருக்கும், புத்திசாலித்தனம் இருக்கும். விஷ்ணு பகவானுடைய அம்சமாக இருக்கிறார். பெருமாளுடைய அம்சம்தான் புதன். ராசி கட்டத்தில் மிதுனம் கன்னி ரெண்டு வீட்டுக்கும் அதிபதியாக வராரு. மிதுனம் வந்து ஒரு ஞான வீடு, கன்னி வந்து ஒரு அறிவு சார்ந்த இடம். ஸோ இந்த ரெண்டு வீட்டுக்குமே வந்து அதிபதி வந்து புதன் தான். அந்த புதன் பகவான் வந்து புத்திசாலித்தனம், வியாபாரம், பேச்சு, படிப்பு இதுக்கெல்லாம் அவர் தான் காரணி. ஒரு மனிதனுக்கு வந்து படிப்பு வருதுன்னா அதுக்கு புதன் தான் காரணம். புத்திசாலித்தனமாக இருக்கிறதுக்கும் புதன் தான் காரணம். வியாபாரம் பண்ணுறதுக்கும் புதன் தான் காரணம். அந்த புதன் பயிற்சி அடைகிறாரு. மேசத்துலேருந்து ரிஷபத்துக்கு வராரு. 31ஆம் தேதி 31/5/2024 அவர் வந்து மேசத்துலேருந்து ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. வைகாசி 18 வெள்ளிக்கிழமை வந்து அவர் பயிற்சி ஆகிறாரு. இப்போ இந்த பயிற்சியால் ஒரு 5 ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும். சரியா நேர்களே? அது 5 ராசி யார் யாருன்னு இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். பொறுமையாக வீடியோ பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன்லேருந்து வர எல்லா வீடியோவும் பாருங்கள். அந்த 5 ராசிங்கிறது வந்து மீனம், மேசம், சிம்மம், துலாம், விருச்சிகம். இந்த 5 ராசிக்குமே வந்து கொஞ்சம் சரியில்லை, டைம் சரியில்லை. சரியா? அதனால் கவனமாக இருக்கணும். 31ஆம் தேதியிலேருந்து 14ஆம் தேதி வரைக்கும், ஜூன் 14 வரைக்கும் நான் சொல்கிற விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அஞ்சு ராசி நேர்களுமே பொதுவாக எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னா, புதன் வந்து ஆதிபத்திய விசேஷத்தையும் காரகத்தையும் கெடுப்பார். அவர் வந்து அங்கே சுக்கிரன் வீட்டில் ஸ்தானப்பலம் பெற்றாலுமே அங்கே வந்து அவர் அஸ்தமனமான சுக்கிரன் வீட்டில் தான் இருக்கிறாரு. இது வந்து நல்ல விதமாக பார்க்கப்படாது. அதனால் மேசராசி நேர்களும் மீனராசி நேர்களும் துலாம், விருச்சிகம், சிம்மம் இந்த 5 ராசி நேர்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக படிக்கிற மாணவர்கள் கவனமாக இருக்கணும். மாணவ செல்வங்கள் வந்து இப்போ தான் வந்து ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுறாங்க. ஆரம்ப கல்வி படிக்கிறவங்களுக்கு அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உயர்கல்வி படிக்கிற மாணவர்களும் கவனமாக இருக்கணும். வியாபாரம் தொழிலில் இருக்கிறவங்களும் கவனமாக இருக்கணும். கலை தொடர்பில் இருக்கிறவங்க, இயல், இசை, நாடகம், கலை, ஓவியம், ஆடல், பாடல் இவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சொல்லிக் கொடுக்குற டீச்சர்ஸ், வக்கீல் வேலை பார்க்குறவங்க, வாத பிரதிவாதத்தில் இருக்கிறவங்க, டப்பிங் குரல் கொடுக்குறவங்க, பின்னணி பாடகர்கள், இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். இவங்களாம் வந்து இந்த 5 ராசியில் பிறந்தவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறபடி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சரியா? சரி நேயர்களே, இப்போ வந்து ஒவ்வொரு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முதல் மீனத்துக்கு பார்ப்போம். மீன ராசிக்கு வந்து புதன் வந்து 4 7 கூடியவன், சுகஸ்தானாதிபதி அவர் தான், கலஸ்தரஸ்தானாதிபதி அவர் தான். அவர் வந்து 3ஆம் வீட்டுக்கு வராரு. சுக்கிர வீட்டுக்கு வர்றது வந்து அந்த அளவு சிறப்பாக பார்க்கப்பட மாட்டாது. சுக்கிரன் வந்து மீனராசிக்கு வந்து பகைமை உள்ள கிரகம் தான். அதனால் 3ஆம் இடத்துல இருக்க சுக்கிரன் வந்து 4ஆம் வீட்டுக்கு 12ஆம் வீட்டில் இருக்கிறனால தாய் வழியில் செலவு வரும், தாயாதி வழியில் சில முட்டல் மோதல் இருக்கும், சுகஸ்தானம் கொஞ்சம் பாதிக்கப்படுது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க.
அதுபோக வந்து 7 கூடியவன் 7க்கு 9ஆம் இடத்துல இருந்தாலுமே அது அந்தளவு நல்ல விதமாக பார்க்கப்பட மாட்டாது. ஏன்னா ஒரு கேந்திராதிபதி ஒரு கோணத்தில் இருக்கக்கூடாது. சரியா? 7க்கு கோணமாய் 9ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல அமைப்பு இல்லை. மீனராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் செலவு இருக்கும். சரியா? செலவுகள் புதன் இழுத்து விடுவார், கவனமாக இருக்கணும். வியாபாரத்தில் வந்து அந்த அளவுக்கு லாபம் இருக்காது, ஒரு சுமாரான லாபம் தான் இருக்கும். அதே சமயம் முன்னேற்றம், உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம், எந்த காரியமாக இருந்தாலும் சரி முன்னேற்றமாக போகிறதுக்கு சில சவால்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் சில சவால்கள் இருக்கும். தனிப்பட்ட வேலையிலும் சில சவால்கள் இருக்கும். டக்குன்னு முடிகிற காரியம் இழுத்துக்கிட்டு தான் போகும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுபோக வந்து வியாபாரத்தை விரிவுபடுத்துறதுக்கும் சரியான திட்டம் இருக்கணும். அதாவது எப்படி தொழில் வியாபாரத்தை விரிவுபடுத்துறதுக்கு சரியாக திட்டமிடணும். திட்டமிடலைன்னா அந்த வேலை சொதப்பிடும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதையும் நீங்கள் கவனமாக இருந்தால் தான் காரிய அனுகூலம் இருக்கும். அதனால் மீனராசினியர்கள் கொஞ்சம் கவனமாகவும் சிரத்தையுடன் இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து வந்து நம்ம வருஷப்படி பார்த்தோம்னா துலாம் ராசி. துலாம் ராசிக்கு வந்து புதன் வந்து பாக்கியாதிபதி, விரையாதிபதி அவர் தான். 9, 12 கூடையவர். அவர் வந்து ராசிக்கு வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. தகப்பன் வழியில் சில பிரச்சனைகள் வரும், அதனால் கவனமாக இருக்கணும். நீங்கள் தகப்பன் வழி உறவு முறையிலும் கவனமாக இருக்கணும். பங்காளிகள் பிரச்சனையும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் துலாம் ராசிக்கு இப்போ தான் ஒரு வீடியோ போட்டேன். அதில் வந்து சதுர்கிரக யோகம்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். துலாம் ராசிக்கு சாதக பாதங்களை சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் இந்த வீடியோவை புதனுக்காக போடுறேன். ஏன்னா புதன் ஒரு முக்கியமான கிரகம். அவர் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்குது. அந்த அளவுக்கு நல்ல பலன் இல்லை. மறைந்த புறம் நிறைந்த பலன்களை கொடுப்பாரு. 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால வாக்கு சுத்தம் இருக்கும், குடும்பத்தில் பணப்பழக்கம் இருக்கும். இருந்தாலும் 9 கூடிய 8ஆம் இடத்துல இருக்கிறது வந்து சில எதிர்பாராத சவால்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். வியாபாரம் வணிகத்தில் வந்து மோசமான சூழ்நிலைகள் இருக்கும். பணப்பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விஷயங்களை கவனமாக இருக்கணும். பண இழப்புகள் வரும். சரியா? ஃபினான்சியல் பொசிஷனில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா துலாம் ராசினியர்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து விருச்சிகம். விருச்சிகத்துக்கு வந்து புதன் வந்து அட்டமாதிபதி தான். அட்டமாதிபதி லாபஸ்தானாதிபதி தான். ஸோ விருச்சிகத்துக்கு வந்து புதன் வந்து எப்போயுமே ஒரு நல்ல செய்கிற கிரகம் கிடையாது. ஏதோ மத்திய பலன் தான் கொடுப்பாரு. ஆனால் தேக ஆரோக்கியத்தை கொடுப்பாரு. அட்டமாதிபதியாக இருக்கனால தேக ஆரோக்கியத்துக்கு அவர் தான் காரணம் வருவார். நோயினுடைய தீக்கிறவரும் புதன் தான். ஏன்னா 11ஆம் இடம் வந்து நோயினுடைய தீக்கிற இடம். அவர் 7ஆம் வீட்டுக்கு வர்றதுனால தொழிலில் சிரமங்கள் இருக்கும். சரியா? சிரமங்கள் இருக்கும். அதுபோக வந்து கொஞ்சம் கடினமான போட்டிகள் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். லாபம் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. சிலருக்கு வந்து தொழிலில் தோல்விகள் இருக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. அதனால் விருச்சிக ராசினியர்கள் கொஞ்சம் கவனமாக இந்த காலகட்டத்தில் இருக்கணும். அதை வந்து நீங்கள் வந்து நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து விருச்சிக ராசி கூடுதல் பலன்கள் சொல்கிறதா இருந்தாலும் சில பலன்கள் இருக்குது, அதையும் சொல்லிடுறேன் நான். ஏன்னா விருச்சிக ராசிக்கு 7ஆம் இடத்துலேருந்து ராசியே பார்க்குறாரு. ராசியை புதன் பார்க்கறதுனால கொஞ்சம் அறிவுபூர்வமாக இருப்பீங்க, ஆக்கப்பூர்வமாக இருப்பீங்க. அந்த ஆதிபத்திய விஷயத்தெல்லாம் கொடுப்பாரு. இருந்த போதிலும் வந்து புதன் வந்து அட்டமாதிபதி வந்து 7ஆம் இடத்துல இருக்குது. கணவன் மனைவி விஷயத்துலையும் சில பிணக்குகள் இருக்கும். கூட்டுத்தொழில், பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட்லையும் சில சரிவுகளை சந்திக்கிற மாதிரி இருக்கணும். அதனால் ரொம்ப அகலக்கால் வைக்காதீங்க. திட்டமாக இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்து சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு வந்து 2, 11 குடைவன் தான். லாபஸ்தானாதிபதியும் அவர் தான். தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதியும் அவர் தான். அவர் வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. 10ஆம் இடத்துல வந்து புதன் செல்றதுனால வியாபாரத்தில் சற்று எச்சரிக்கையாக இருக்கணும். சரியா? சிம்மராசி நேயர்கள் வியாபாரம் பண்ணுறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். வியாபாரத்தில் நிறைய சவால்கள் இருக்கும். நிறைய சவால்களை தாண்டி தான் வெற்றி பெற முடியும். அது மாதிரி வணிகமும் சரியில்லை, ட்ரேடிங்கும் சரியில்லை. உங்கள் திட்டங்கள் அடிக்கடி மாற்றுற மாதிரி இருக்கும். எதுலேயும் ஸ்டெபிளாக ஸ்டாண்டாக இருக்க முடியாது. ஆசிலேஷன் மைண்டில் இருப்பீங்க. சரியா? அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்த முடிவு எடுத்தாலும் வந்து அதை வந்து யோசனை பண்ணி பெரியவங்ககிட்ட கேட்டு டிஸ்கஸ் பண்ணி எடுங்க. இல்லைன்னா பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா 2 11 கூடையவன் வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. 10ஆம் இடத்துல வந்து புதன் இருக்கிறது வந்து அந்த அளவுக்கு சிறப்பாக சொல்ல முடியாது. சரியா? அங்கே வந்து கிரகங்கள் இருக்குது, 4 கிரகங்கள் சேர்ந்து இருக்குது. ஒரு சதுர்கிரக கூட்டணி இருந்தாலுமே புதன் வந்து 10ஆம் இடம் சம்மந்தப்படும் போது சில அசுப பலன்கள் கொடுக்க தான் செய்வார். 4ஆம் இடத்தை பார்க்குறாரு, நல்லாயிருக்கும். தாயாரோட அன்பு இருக்கும், தாயாதிகளுடைய ஏற்றம் இருக்கும். இருந்த போதிலும் தொழில் வியாபாரம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த வீடியோ பதிவில் நான் மெயினாக மென்ஷன் பண்ணுறதே வந்து தொழில் தான். அதனால் சிம்ம ராசி நேயர்கள் தொழில் பண்ணுறவங்க வந்து இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்கணும். ஜூன் 14ஆம் தேதி வரைக்கும் கவனமாக இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்து மேசராசி. மேசராசிக்கு வந்து அவர் 6 குடைவன் தான், கடன் நோய் எதிரே கொடுக்குறவர் தான். அடுத்து காரிய சேனாதிபதி 3 குடைவன். அவர் வந்து 2ஆம் வீட்டில் இருக்கிறது வந்து பேச்சு நல்லாயிருக்கும். உங்கள் பேச்சில் ஒரு இனிமை இருக்கும். பேச்சு பிறர் கவர்ற மாதிரி இருக்கும். இருந்த போதிலும் வந்து கடினமாக உழைக்கணும். கடுமையான போட்டி இருக்கும். போட்டியில் சமாளிக்கணும். வியாபாரத்தில் இழப்புகள் வரும், லாஸஸ் வர்றதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. அதனால் வியாபாரம் தொழில் பண்ணுறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழிலில் ஒரு ரொம்ப முன்னேற்றம் இருக்காது. தொழிலில் வந்து கொஞ்சம் போட்டி பொறாமை அதிகமாக இருக்கும். அதனால் தொழில் பண்ணுறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். தொழிலில் ரொம்ப முடக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த 5 ராசினியர்கள் தொழிலில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில், வியாபாரம், வணிகம் இந்த மூணிலும் கவனமாக இருக்கணும். வியாபாரத்துக்கும் வணிகத்துக்கும் என்ன சார் விஷயம் அப்படின்னா, வணிகங்கிறது வந்து பெரிய லெவலில் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, ஏற்றுமதி இறக்குமதி அப்படி. வியாபாரங்கிறது வந்து சாதாரண பெட்டி கடை வியாபாரம், மார்க்கெட்டில் வியாபாரம், பிளாட்ஃபாரத்தில் வியாபாரம் இப்படின்னு இருக்குது. சரியா? சில இடத்துக்கு ஏற்ற மாதிரி சில சொற்கள் வேறுபடும். அதனால் தொழில், வியாபாரம், வணிகம் வந்து இந்த 5 ராசி நேயர்களுக்கு ஜூன் 14ஆம் தேதி வரைக்கும் சிறப்பாக இருக்காது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அகலக்கால் வச்சிடாதீங்க. மீனம், துலாம், விருச்சிகம், சிம்மம், மேசம் இந்த 5 ராசி நேயர்களுக்குமே இந்த வீடியோவை நான் தனியாக போடுறேன். பொது வீடியோவாக தான் போட்டிருக்கிறேன். கலந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். ஜனனஜான் செக் பண்ணுறவங்க எங்களை அணுகுங்க. ஒரு குறைந்த கட்டணம் தான் வாங்குகிறோம், நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். ஷார்ட் வீடியோவாக தான் போடுறேன். முந்தி தான் நிறைய பேசுவேன். 30 நிமிஷம் 40 நிமிஷம்லாம் பேசியிருக்கிறேன். பொது ஜோதிடத்தில் நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறேன். எல்லா ராசிக்குமே சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ வந்து நான் பர்பஸாக இந்த 5 ராசிக்கு போடுற காரணமே வந்து தொழில் முதலீட்டாளர்கள், தொழில் அதிபர்கள், தொழில் விஷயமாக இருக்கிறவங்க அவங்களுக்கு கவனத்துக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். அவங்க வந்து 31/5/2024 14/6/2024 ஒரு 16 நாட்களுக்கு வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. 2 வார காலத்துக்கு வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. ரொம்ப முதலீடு பண்ணிடாதீங்க.
எதிர்கால திட்டம் கருதி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. தொழில் சார்ந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்களாக செய்யுங்க, பிறரை நம்ப வேண்டாம். உடையத்தவன் இல்லைன்னா ஒரு முழம் கட்டம்பாங்க, சரியா? உடையத்தவன் இல்லை என்றால் ஒரு முழம் கட்டை அப்படின்னு என்னென்னா, சம்மந்தப்பட்ட ஆள் போய் பார்க்கலைன்னா சம்மந்தப்பட்ட விஷயம் சரியாக இருக்காது. அதனால் உடையத்தவனாய நீங்கள் உங்கள் தொழிலை வந்து நீங்கள் பாருங்கள். பிறரை நம்பி விட்டீங்கன்னா ஏமாற்றம் வரும், நஷ்டம் வரும். தொழிலில் வந்து கையை கடிக்கிற மாதிரி தான் இருக்கும். கவனமாக இருங்க. இந்த 5 ராசி நேயர்களுக்குமே நான் வந்து இதை வலியுறுத்தி சொல்கிறேன். அடுத்தடுத்து வீடியோ போடுறேன், தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வந்துடுற எல்லா வீடியோவும் பாருங்கள். என்னென்ன ஜான் செக் பண்ணுறவங்களை அணுகுங்க. ஒரு குறைந்த கட்டணம் தான் வாங்குகிறோம், நல்லபடி பார்த்து கொடுப்போம். ஓகே, ஒரு ஜோதிடர் என்ற முறைக்கு நிகழ்காலத்தில் நின்றுக்கிட்டு எதிர்காலம் கணிக்கிறது அவரோட கடமை. அதனால் இந்த 9 கிரகங்களில் புதனை ஏன் வலியுறுத்தி சொன்னேன்னா, அவர் தான் தொழில் வியாபாரத்துக்குள்ள கிரகம். தொழில் கிரகம் சூரியன் தான். முதன்மை தொழில் கிரகம் சூரியன், ரெண்டாம் நேர தொழில் கிரகம் வந்து சனி பகவான். இருந்தாலும் புதன் வந்து சூரியன் கூட சேர்ந்து தொழில் கிரகம் சூரியன் கூட சேர்ந்து ரிஷபத்தில் இருக்கிறது வந்து ஒரு பின்னடைவை சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும் அந்த 5 ராசிக்குமே. அதனால தான் பர்பஸாக அந்த வீடியோ போட்டிருக்கிறேன். வீடியோ வந்து பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஏற்பாடு பண்ணிக்கோங்க. வழிபாடு இருக்கா சார், இதுக்கு எதனாச்சும் பரிகார வழிபாடு இருக்குன்னா இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லாத்துக்குமே ஒரு நிவர்த்தி இருக்குது. சாந்தி நிவர்த்தி மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு பரிகாரம் இருக்குது, ஒரு நிவர்த்தி இருக்குது. அது பரிகாரம் நிவர்த்திங்கிறது வந்து ஒரு மன சாந்திக்கு தான். ஆனால் இருந்தாலும் நம்ம செயல்பாடில் கரெக்டாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். Precaution is better than cure. வருமுன் காப்போம், வளமாக இருப்போம். சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, சரியா? சூரிய நமஸ்காரம் பண்ணினீங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஏன்னா தொழில்காரகன் வந்து சூரியன் தான். தொழிலுக்கு வந்து சில கிரகங்கள் இடைஞ்சலாக இருக்கும்போது அதை தூக்கி நிப்பாட்டுறவர் வந்து தாக்கி பிடிக்கிறவர் வந்து சூரிய பகவான் தான். அதனால் தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சிவன் கோயிலுக்கு போய்ட்டு சிவபெருமானை கும்பிட்டுட்டு நவக்கரங்களை சுற்றிட்டு வந்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். நவக்கரங்களுக்கு விளக்கு போட்டு வாங்க. நவக்கரங்களுக்கு வந்து ஒரு விளக்கு போட்டாலே போதும், சரியா? இல்லைன்னா நவக்கரங்களே ஒரு தீபம் எரியும், பெரிய தீபம் வச்சுருப்பாங்க. அந்த தீபத்தில் எண்ணெய் வாங்கி ஊற்றினாலும் போதும். நீங்கள் தனித்தனியாக தான் விளக்கு வைக்கணும்னு அவசியம் இல்லை. அங்கே ஒரு ராஜ தீபம் இருக்கும். அந்த தீபத்துக்கு வந்து நீங்கள் வந்து விளக்கு போட்டு வந்துடுங்க. ஒரு பெரிய தீபம் வச்சுருப்பாங்க, கோயிலே வச்சுருப்பாங்க. அந்த தீபத்துக்கு நீங்கள் நெய்யோ இல்லைன்னா எண்ணெயோ வாங்கி ஊற்றினாலே உங்களுக்கு அந்த காரியம் நல்லபடியாக இருக்கும். முடிஞ்சால் ஏழை மாணவர்களுக்கு உதவி பண்ணுங்கள். வீட்டுக்கு காய்கறி வாங்கி கொடுங்க. பசுமாட்டுக்கு பச்சை கீரை கொடுங்க, அகத்திக்கீரை கொடுங்க, சரியா? பசுமாட்டுக்கு வந்து பச்சை கீரையை கொடுங்க, காய்கறிகள் கொடுங்க, பசுமாட்டுக்கு உணவை கொடுக்கலாம். இதை செஞ்சீங்கன்னா ஓரளவு அந்த புதனுடைய நிவர்த்தி நல்லபடியாக இருக்கும், சாந்தி கிடைக்கும். வாழ்த்துக்கள் நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் மீனம், துலாம், விருச்சிகம், சிம்மம், மேசம் இந்த 5 ராசி நேயர்களுக்கும் சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து நலங்களையும் வளங்களையும் பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடு வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.